Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். என் அன்பு மீன ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் வக்ரதுண்டா மகா காய சூரிய கோடி சமப்பிரபா விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. கோடான கோடி சூரியனுக்கு நிகரான பிரம்மாண்டமான வடிவமும் பிரகாசமும் கொண்ட விநாயக பெருமானே, இந்த புத்தாண்டில் நாங்கள் எடுத்து வைக்கும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி தருவாயாக அப்படின்னு விநாயகருடைய வெற்றிக்கான மந்திரத்தை சொல்லி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை நம்ம தொடங்க போறோம். மீன ராசி இரண்டரை வருடங்களுக்கு முன்பு அல்லது ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பு கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கை இருந்திருக்கும். வருமானம்லாம் நல்லா இருந்திருக்கும், கொஞ்சம் லாபம் கிடைச்சிருக்கும், கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்பீங்க. அப்ப சில சுப காரியங்கள்லாம் வீட்டில் நடந்திருக்கும், ஒரு நிலையான வேலை கிடைச்சிருக்கும். அல்லது நீங்க ஆசைப்பட்ட துறை வேற, கிடைச்ச துறை வேற, வேற வேலை கிடைச்சாலும் அதுல கொஞ்சம் திருப்தியா தான் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த ஒரு வருஷமா மிகப்பெரிய சிக்கல்ல சிக்கி இருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனி தொடங்கத்துக்கு முன்னாடியே பல போராட்டங்களை சந்திக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. முக்கியமா கடன் பிரச்சனை, அடுத்தவர்களால நம்ம கடன் படுறது, நம்பியவர்களே துரோகம் செஞ்சது, அதுபோல கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, குடும்ப பிரச்சனை பெருசாகி சில பிரிதல் கூட ஏற்பட வாய்ப்புள்ளது. தொழில பெரிய நஷ்டம், அதுபோல வெளிநாட்டுக்கு போயிருந்தீங்கன்னா திரும்பி வந்திருப்பீங்க. உடனே நல்ல வேலை கிடைச்சிருக்கும், அந்த வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே நம்ம நீக்கப்பட்டிருப்போம், வேலை கிடைக்காம நம்ம ஒதுக்கப்பட்டிருப்போம். இப்படி பல பிரச்சனைக்குரிய விஷயங்கள் மீனராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல இப்ப நடந்துகிட்டு இருக்கும். அப்ப இந்த புத்தாண்டு ஏதாவது மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா கலவையான பலன்களை அனுபவிப்பீர்கள். ஆனால் மிகப்பெரிய மாற்றம் உருவாவது உங்கள் கையில தான் இருக்கு. ஏன்னா நடக்கிறது ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பா அதனுடைய வேகத்தையும் கஷ்டத்தையும் காட்டாம சனி பகவான் போக மாட்டார். ஒருவேளை இதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில பல நன்மைகளை செய்திருந்தீர்கள் அப்படின்னா, ஆன்மீகத்துல ஒரு நல்ல ஈடுபாட்டோட இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த பாவங்களை கொஞ்சம் குறைச்சிருப்பீங்க. அதனால இப்ப கஷ்டங்கள் உங்களுக்கு குறைஞ்சிருக்கும், அதிகமா உங்களுக்கு கஷ்டம் ஏற்படாது. உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல ராகுவின் சஞ்சாரம் உடல்நல பிரச்சனையை உருவாக்க நினைக்கலாம். உங்களது ஏழாம் வீட்டில் கேது, அப்ப மனைவி மற்றும் தொழில சில சிக்கல்களை உருவாக்குவார் இந்த கேது பகவான். பனிரெண்டாவது வீட்டுல இருக்கிற சனி மிகப்பெரிய வளர்ச்சியை கொஞ்சம் தடை பண்ணலாம். இப்ப நல்ல வளர்ச்சியில போயிட்டு இருக்கு, பரவாயில்ல, கண்டிப்பா நம்முடைய இலட்சியத்தை எட்டி விடலாம் அல்லது நம்ம ஆசையை நிறைவேற்றலாம், மிகப்பெரிய வாழ்க்கை நம்ம வாழ போறோம், மிகப்பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை நம்ம வாழ்வோம், நம்ம கண்ட கனவெல்லாம் பலிக்க போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அதுல பெரிய இடி விழுந்திருக்கும். இந்த காலகட்டத்துல அடுத்தடுத்த தடைகள், அடுத்தடுத்த பிரச்சனைகள், அடுத்தடுத்த தோல்விகள். அப்ப மீனராசி நண்பர்களுக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. கடன் வேற கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப ஊரை விட்டு ஓடிடலாமா அல்லது ஏதாவது தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற அளவுக்கு கூட மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக தற்போது மீனராசி நண்பர்கள் இருப்பீர்கள். ஏன்னா ஆரம்பமே எப்படின்னா, நீ எவ்வளவுதான் பார்க்கணுமே, உங்களை பயமுறுத்தல, அதற்கான ஒரு எச்சரிக்கை உணர்வு. எதுவுமே திடீர்னு நமக்கு வர்றதை விட கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு வரும்போது அதனுடைய வீரியம் நமக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தாது. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உண்மைதானே? அதனால முன்னாடியே கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சாலும் உங்களுடைய நிதானமான செயல்பாடுகளால், பக்தியால் இப்ப இதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நம்ம இந்த ஏழரை சனியிலிருந்து நம்ம ஈஸியா தப்பிச்சிடலாம். ஆனா இதுக்கான விஷயங்களை நம்ம செஞ்சாகணும். அது மட்டும் இல்லாம குரு பகவான் உங்கள் இரண்டாவது வீட்டுல சஞ்சரிக்கிறார். அதுபோல பன்னிரெண்டாவது வீட்டுல இருக்கிற சனியின் தீய விளைவுகளை கொஞ்சம் அவர் தனித்து நல்ல பலன்களை கொடுக்க முயற்சி செய்வார் குரு பகவான். இந்த குரு பகவானால் ஒவ்வொரு பிரச்சனையாக தீர்ந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ நீங்கள் முயற்சி செய்வீர்கள். அப்ப முயற்சி அப்படின்னா, ஒரு வேளை நீங்க பெரிய முயற்சி பண்ணீங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு தயாரா இருக்கேன், உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னா மகத்தான வெற்றியை பெறுவீர்கள். அதுல எந்த ஒரு சந்தேகமும் நீங்க பட வேண்டாம். நமக்கு இனிமே தோல்வி மட்டுமே கிடைக்கும், பல துன்பங்களை அனுபவிக்க போறோம், கடன் பிரச்சனை ஓவர் ஆயிடும் அப்படின்னு நினைக்கவே வேண்டியதில்லை. உங்களுடைய உழைப்பாலும் முயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் மகத்தான வெற்றியை கூட நீங்க பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது நடக்கும். புதிய வேலை கிடைக்கும், அதுல உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். உங்களுடைய நிதி பிரச்சனை அதனால சரியாகும். பங்கு வர்த்தகம் இதுலலாம் சிறப்பா செயல்படுவீர்கள். தொழில சிறப்பா செயல்படுவீங்க. இந்த காலகட்டத்துல புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வீடு மாறுவீங்க. உங்கள் குடும்பம் சமூகத்துல நல்ல பெயரையும் புகழையும் பெறும். உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நேர்மைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா ஏழரை சனியா வந்து சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்ப அவர் நீங்க நல்லது செய்றீங்களா கெட்டது செய்றீங்களா அப்படின்னு குறிப்பா பார்த்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா உங்களுக்கு அவர் கொடுக்க வேண்டிய நேரம். ஈஸ்வரன் உங்கள் பாவக்கணக்கை சரி பண்ணி உங்கள் செயல்பாடுகளுக்கு ஏற்றது மாதிரி இப்ப பலனை கொடுக்க ஈஸ்வரன் அனுப்பி இருக்கிறார் சனி பகவானை. அப்ப உங்க இடத்துல இருந்து சனி பகவான் இப்ப உங்களை எடை போட்டுக்கிட்டு இருக்காரு, சோதனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதனால எதையுமே நீங்க தயங்காம சோர்வடையாம அந்த வலிமையோடு நீங்க முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்களால முடிஞ்ச நன்மைகளை செய்யுங்க, அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யுங்க. எவ்வளவு பெரிய துன்பங்கள் நிகழ்ந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் தடம் மாறாமல் நேர்மையாக இருக்க நீங்க முயற்சி பண்ணி ஆகணும். உங்களது ஆறாவது ராசியில ஆடம்பரமாக இந்த ஆண்டு பிறக்கிறது. இப்ப ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வீங்க, உங்களுடைய முயற்சினால வாழ்வீங்க. அது மட்டும் இல்லாம தயக்கம், தடுமாற்றம், பயம் இதெல்லாம் நீங்கிடும். குடும்பத்துல உங்கள் கை ஓங்கும். அதுபோல உங்கள் குடும்பஸ்தானமான இரண்டாவது வீட்டில் குரு பகவான் நினைத்த காரியங்களை வெற்றி அடைய வைப்பார்.
இரண்டாவது வீட்டுல இருக்காரு. நல்ல தனவரவை கொடுப்பார். சேமிப்பு உயரும். கடன் பிரச்சனைகள் நீங்கிற காலகட்டம் இது. அதுபோல திருமண சுபகாரியங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு நல்ல அற்புதமான வேலை கிடைக்கும் அல்லது தொழில் அமையும். அதனால வருமானம் அபரிதமாக இருக்கும். அப்ப பொருளாதாரம் சிறப்பாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு பொன்னான காலம். பொன்மகள் உங்க வீட்டுக்கு வருகிறாள் அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப இது மாதிரியான பாட்டை கூட நீங்க அடிக்கடி பாட ஆரம்பிப்பீங்க. செல்வத்தின் நனைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன், செல்வத்தின் நனைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன், ராஜனாக இன்பத்தின் மனதில் குளிப்பேன், என்றென்றும் சுகத்தில் மிதப்பேன், வீரனாக திருமகள் சம்மதம் தருகிறாள் என்னிடம், மனதிலே நிம்மதி மலர்வதோ புன்னகை, பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக. இது அதிகப்படியான வார்த்தைகள் இல்ல என் அன்பு நண்பர்களே. இதெல்லாம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க காத்திருக்கிறது. எதுவுமே உங்களெல்லாம நடக்காது. உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பா அதுல வேணும். நீங்க காலடி எடுத்து வைக்காம நீங்க எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர முடியுமா? நீங்க வீட்லயே உட்காந்துக்கிறீங்க, நமக்கு தான் அதிர்ஷ்டம் வந்துருச்சு, நம்ம எப்படி போய் அங்க சேருவோம்னு பார்ப்போம், அப்படி சோதிக்க முடியுமா? உங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கறத பொறுத்து இருக்கு. அடுத்தது, நீங்க முயற்சி செய்யறதுக்கு முன்னாடி பாசிட்டிவ் எனர்ஜியோட முயற்சி செய்றீங்களா, தன்னம்பிக்கையோட முயற்சி செய்றீங்களா, இறைவனின் ஆசீர்வாதத்தோட முயற்சி செய்றீங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் சொல்றேன், எதையும் தொடங்கும் முன்பு ஒரு பூஜை அறையில ஒரு விளக்கு கொளுத்தி இறைவனிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. எங்க போனாலும் சரி, எந்த தொழில் தொடங்கினாலும் சரி, யாரை சந்திக்க சென்றாலும் சரி, வீட்டு பூஜை அறையில விளக்கு கொளுத்தி ஆசீர்வாதம் வாங்குறது மிக மிக முக்கியமானது. அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க. நீங்க நினைக்கிறது மாதிரி அது வெறும் தீபம் இல்ல, அது பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த சக்தி. அது அதை புரிஞ்சிக்கும் போதுதான் உங்களுக்கான வெற்றி ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே வெற்றிக்கு நண்பர்கள் உண்டு, இரண்டு பேர். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் அந்த ரெண்டு பேர். அதே மாதிரி வெற்றிக்கு எதிரிகளும் உண்டு. அது யார் தெரியுமா? தயக்கமும் முயற்சி இல்லாததும் தான். அப்ப இந்த ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா நம்மளால வாழ்க்கையில வெற்றியே பெற முடியாது. அப்ப துணிச்சலையும் தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் தோழனாக்கி கொண்டால் தயக்கம், முயற்சியின்மை அப்படிங்கிற எதிரியை நம்ம விரட்டி அடித்து வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. நம்ம மட்டும் தயக்கம் இல்லாம நம்மளால முடியும் அப்படின்னு நீங்க கிளம்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா சாதிச்சுட்டு தான் திரும்புவீங்க. பல நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரியும். எப்படி பயணிக்கணும், யாரை சந்திக்கணும், யாரை விலக்கி விட்டு செல்ல வேண்டும், தடுத்தவர்களை நம்ம எந்த இடத்துல வைக்கணும், உயர்த்தி விடுறவங்களை நம்ம எங்க வைக்கணும், காரண காரியங்களோடு நீங்கள் செயல்பட்டு வெற்றியை அடைவீர்கள். அதாவது தயக்கம் இல்லாம விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கையோடு இறைவனின் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் தொடங்கும் போது உங்களது செயல்களும் முயற்சியும் வெற்றியை மட்டுமே சந்திக்கும். ஒரு கதை இருக்குங்க. மாவீரன் நெப்போலியன் பத்தி உங்களுக்கு தெரியும். அலெக்சாண்டர் மாதிரி நெப்போலியனும் நிறைய வெற்றிகளை பார்த்தவர். ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி அது கப்பல்ல போனாலும் சரி, குதிரையில போனாலும் சரி, வாகனத்துல போனாலும் சரி, போய் சேர்ந்த உடனே அந்த வாகனத்தை அதெல்லாம் உடைச்சிருவாங்களாம், எரிச்சிருவாங்களாம், குதிரையை அவுத்து விட்டுருவாங்களாம். அது போல ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கப்பலெல்லாம் எரிச்சிருவாங்களாம், படகெல்லாம் எரிச்சிருவாங்களாம். அப்ப இதை கேட்கும் போதே நமக்கெல்லாம் ஷாக்கா இருக்குல்ல, ஏன் நெப்போலியன் இப்படி செஞ்சார் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கடைசியில நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்கலாம். அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியம். கோவில், ஆன்மீகம், பரிகாரங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் முக்கியம். அப்ப அதுக்கெல்லாம் பயன்படுத்துற பொருள் உண்மையா தரமா இருக்கணும். அப்ப தரமான பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த Goodbaby அப்படிங்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சதீப எண்ணெய், பஞ்சகாவிய சாம்பிராணி, ஒன்பது பூஜை பொருட்கள் கலந்து செஞ்ச அரிசி கோலமாவு, இப்படி தரமான பூஜை பொருட்கள்லாம் எங்கள்கிட்ட இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது ஒரு விளம்பரம் தான், தேவைன்னா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரி, இப்ப உங்களுடைய ராசி பலன்களுக்கு வருவோம். அடுத்தது உறவினர்களால இந்த ஆண்டு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க வீடே களைகட்டும். நல்ல சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடத்துவீங்க. குடும்பத்துல உங்க கை ஓங்கும். வாரிசு இல்ல அப்படின்னு உறவினர்கள் வருகை உங்க வீட்டுல அடிக்கடி நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. குடும்பத்துல உங்கள் கை ஓங்கும். அது மாதிரி வாரிசு இல்லையே அப்படின்னு வருந்திக்கிட்டு இருப்பீங்க மீனராசி நண்பர்கள்லாம். இப்ப உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகள் உங்க குடும்ப சூழ்நிலைய உணர்வாங்க. மகளுடைய மகனுடைய திருமணத்தை ஊரே மெச்சும்படி நடத்துவீங்க. உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். அந்த அளவுக்கு அந்த சுப நிகழ்ச்சிகளையும் நடத்துவீங்க. வெளிநாட்டு நிறுவனத்துல வேலை கிடைக்கும். மகளுக்கோ மகனுக்கோ கை நிறைய சம்பளம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரியான வேலை அமைய வாய்ப்பு இருக்கு. அதுபோல எதிர்பார்த்த விலைக்கு பழைய வாகனம், சொத்து, பொருள்கள், மனை இதெல்லாம் விற்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணலாம். நல்ல லாபத்துல விற்கும். அரசாங்கத்தாலும் அரசியல்வாதிகளாலும் இந்த காலகட்டத்தில் ஆதாயம் உண்டு. உங்களது வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். அடுத்தது மே மாசம், மே மாசத்துல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் கொஞ்சம் சோதனை கட்டம். அப்பதான் இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல உங்களுடைய மனைவி, பெற்றோர், கணவன் இவர்களுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். குழந்தைகளை மிக மிக கவனமா பாத்துக்க வேண்டியது அவசியம். கடன் எல்லாம் அதிகமா வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்ப எந்த அளவுக்கு நீங்க முடிவோட செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு கடன் பிரச்சனையை கொஞ்சம் தடுக்கலாம். ஏன்னா ரொம்ப முடியலன்னு கடன் வாங்குவீங்க, அதை அடைக்கிறதுக்கு அதை விட ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால ரொம்ப எச்சரிக்கை உணர்வோட அந்த கடனை வாங்கி அந்த பணத்தை பயன்படுத்துங்க. அடுத்தது தொந்தரவு, பிரச்சனை, தூக்கம் இல்லாத சூழ்நிலை, இதெல்லாம் கொஞ்சம் குழப்பத்துல நீங்க வேலை செய்யற இடத்துல எந்த வளர்ச்சியும் அந்த காலகட்டத்துல எதிர்பார்க்க முடியாது. மந்தமா போயிட்டு இருக்கும். ஒரு முன்னேற்றம் இருக்காது, ஒரு சம்பள உயர்வு இருக்காது, அங்க உங்களுக்கு பாராட்டு கிடைக்காது. நீங்க என்னதான் உழைச்சாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்கிறது மாதிரியே தெரியாது. அதுபோல செலவுகள் அதிகரிக்கும். அதிக பணத்தை உங்களால சேமிக்கவே முடியாது. வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டா இருக்கும். யூக வணிகத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏதாவது முதலீடு போடும்போது மிக மிக எச்சரிக்கையா அந்த காலகட்டத்துல இருக்கணும். உங்களுடைய நிதி நிலைமை பாதிக்கப்படலாம். அப்ப இது மாதிரியான காலகட்டம் உங்களுக்கு கடுமையான சோதனை கட்டமாக இருக்கும். அப்ப நீங்க எச்சரிக்கையோடு செயல்படுவதுதான் ரொம்ப கட்டாயம். அப்ப இது போல உள்ள காலகட்டத்துல கொஞ்சம் கண்திஷ்டி, போட்டி, பொறாமை உங்களுக்கு அதிகமா ஏற்படும். எடுக்கிற காரியத்துல எல்லாம் தோல்வி, கெட்ட கெட்ட விஷயங்கள்லாம் நடக்கும், நிராகரிப்பு ஏற்படும், அவமானங்கள் ஏற்படும், கடன் தொல்லை ரொம்ப அதிக பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் கண்திஷ்டி அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த கண்திஷ்டிக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. உங்கள் நட்சத்திர காயத்ரி மந்திரம் இத தினமும் பூஜை அறையில ஒன்பது முறை சொல்லுங்க, இல்லைன்னா கோவில்ல சொல்லுங்க. இந்த மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. அப்ப பெண்களாக நீங்கள் இருந்தால், ஆண்களாக இருந்தாலும் பூஜை அறையை சுத்தப்படுத்திட்டு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. சாம்பிராணி அல்லது அகர்பத்தி இது மாதிரி வாசனை வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. ஒன்பது முறை, குறைந்தபட்சம் ஒன்பது முறை, அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை சொல்லலாம். அப்ப பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மந்திரம் கண்டிப்பா பலனுள்ளதாக இருக்கும். ஸ்கிரீன்ல இருக்கு பாருங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க, இல்லைன்னா மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஓம் தேஜஸ்கராய வித்மகே அஜயேக பாதாய தீமகி தன்னோ பூர்வ ரோஷ்டபத பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் சொல்லுங்க. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள். ஓம் அகிர் புத்னாய வித்மகே பிரதிஷ்டாப நாய தீமகி தன்னோ உத்தர புரோஷ்டபத பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அடுத்தது ரேவதி நட்சத்திரம். ஓம் விஸ்வரூபாய வித்மகே பூஷ்ண தேகாய தீமகி தன்னோ ரைவதி பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அடுத்தது நம்ம பலன்களை பார்த்தோம்னா, உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர்கள் கொஞ்சம் இழுத்தடிப்பாங்க. ஏதாவது உங்க வேலை நடக்கணும் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் அதிக பணத்தை கொடுக்கும்போது அந்த பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்பு வரும். எவ்வளவு பணம் வந்தாலும் உங்களால சேமிக்க முடியாத சூழ்நிலை உருவாகும். பராமரிப்பு செலவுகள் அதிகமாகும். வீடு பராமரிக்கிறது, வாகனம் பராமரிக்கிறது, தொழில் நிறுவனங்களை பராமரிக்கிறது, இது மாதிரியான செலவுகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில இருந்த மன கஷ்டங்கள்லாம் நீங்கும். அந்த விஷயத்துல கொஞ்சம் உங்களுக்கு நல்லது நடக்கும். பழைய கடனை அடைக்க முயற்சி பண்ணுவீங்க. எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு கடனை அடைக்கலாம். ஆனாலும் பெரிய முயற்சி தேவை கடன் அடைக்கிறதுக்கு. அடுத்தது ராசிக்குள்ளார ராகுவும் ஏழில் கேதுவும் வருடம் முடியும் வரை இருக்கிறார்கள். அதனால மனக்குழப்பம், தடுமாற்றம், எதையோ இழந்தது போல ஒருவித கவலைகள், பதற்றம், தலை சுற்றல், பல்வலி, உடல் வலி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தோன்றும். ஏதோ தனிமையா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங், எல்லாரையும் நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னோ, இல்லைன்னா நம்மளை கைவிட்டுட்டாங்க அப்படின்னோ, இல்லை எதுக்குடா வாழ்றோம் அப்படின்னோ, அல்லது ஏன் இப்படி நமக்கு மட்டும் நடக்குது அப்படின்னோ, இது மாதிரியான இனம் தெரியாத கவலைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்ப இது போல நேரத்துல இந்த தியானம், யோகா, பூஜை, ஆன்மீக வழிபாடு உங்களுடைய மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்தும், நிம்மதியை உருவாக்கும், உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுத்து அடுத்த முயற்சியை ஊக்குவிக்கும். அதனாலதான் இந்த ஆன்மீகங்கிறது வாழ்க்கையில மனுஷனுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி, எப்பொழுதுமே ஒரு உற்சாகத்திலே வச்சுக்கிறது, உயிர் துடிப்போட வச்சுக்கிறது தான் இந்த ஆன்மீகம். நமக்கு மேல கடவுள் இருக்கிறார், இறைவன் இருக்கிறார், ஒரு சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத விட அந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு கிடைச்சிச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையே மாறி போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப அது மாதிரியான காலகட்டத்துல ஆன்மீக பயணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மனைவிக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கணவனுக்கு தொழில பிரச்சனை வரும், வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சரியான கூலி வராது, அதுல கொஞ்சம் பிரச்சனை வரும். ஜாமீன் கையெழுத்து ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா எப்பயோ போட்டிருப்பீங்க, இப்ப அது உங்களுக்கு பிரச்சனையா வந்து முடியும். வீட்டு லோனு சரியான தவணையெல்லாம் கட்ட முடியாம வீட்டுக்கு ஆள் வருவாங்க. அப்ப இது மாதிரியான தர்ம சங்கடத்தில் மூழ்கக்கூடிய காலகட்டம். அப்ப சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் குடும்பத்துல வரும், பிரச்சனைகள் வரும். அப்ப விட்டு கொடுத்து போங்க, சாமர்த்தியமாக செயல்படுங்கள். அப்ப இது போல காலகட்டத்துல இந்த மந்திரத்தை சொல்லுங்க, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஹேரம்ப கணபதி மந்திரம், இது ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். உங்களுடைய கடன் தொல்லையிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடிய ஒரு மந்திரம். அப்ப இந்த கடன் பிரச்சனையிலிருந்து, கடன் தொல்லையிலிருந்து நீங்கணும் அப்படின்னா இறை வழிபாடும் ரொம்ப முக்கியம். ஏன்னா கடனுக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மன வலிமையை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். அப்ப மன வலிமையும் நிம்மதியும் நமக்கு இருந்தாலே அந்த கடனை ஈஸியா நம்ம அடைச்சிடலாம். இல்லைன்னா கடனுக்கு தைரியமா பதிலாவது சொல்லலாம். உங்களுடைய தைரியத்தை பார்த்து அந்த கடன் கொடுத்தவர் சமாதானமாகி போயிடுவார். அப்ப அந்த தைரியத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்கணும்னா இந்த இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். கடனால் தவிப்பவர்கள் இந்த கணபதி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ ஹேரம்ப மத மோதித மம ருணம் அதிசீக்கிரமேவ நிவாரிய ஸ்வாக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. கடன் பிரச்சனை தீரும். மன நிம்மதி இல்லைன்னா சங்கடங்களால் தவிச்சிங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ ஹேரம்ப மத மோதித மம சங்கடம் ச மகா சங்கடம் ச நிவாரய ஸ்வாக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா மன நிம்மதி கிடைக்கும். இந்த இரண்டு மந்திரமே ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில, மனப்பாடம் பண்ணி வச்சீங்க. ஏன்னா கடன் இல்லாதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அது மாதிரி நிம்மதி இல்லாம நிறைய நேரத்துல நம்ம தவிச்சுக்கிட்டு இருப்போம். வாழ்க்கையில இந்த இரண்டு விஷயமே அடிக்கடி வரும். அதனால இந்த இரண்டு மந்திரங்களும் மிக மிக முக்கியம். நம்ம ஸ்கிரீன்ல காட்டியிருக்கோம், மனப்பாடம் பண்ணி வச்சிங்க, இல்லைன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனையையும் மன நிம்மதி இல்லாத பிரச்சனையையும் தீர்த்து வைப்பார் இந்த கணபதி. இந்த மந்திரத்தை எப்ப சொல்லலாம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லுங்க முடிஞ்சா, இல்லைன்னா விடியற்காலை ஒரு நாலு டு அஞ்சு சொல்லுங்க, இல்லைன்னா பூஜை அறையில காலை மாலை எந்த நேரமாக இருந்தாலும் சரி இந்த நேரத்துல விளக்கு கொளுத்தி வச்சுக்கிட்டு சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அப்ப இந்த ஆண்டு முழுக்க விரயச்சனி இருக்கிறதுனால இந்த ஆண்டு தொடக்கத்துல ஒரு அஞ்சு மாசத்துக்கு உங்களுக்கு சிறப்பா இருந்தாலும் அடுத்து இந்த விரைச்சனியோட தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு அதிகரிக்கும். அதனாலதான் இந்த கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வதந்திகளை அடுத்தவங்க பரப்பி விடுவாங்க. அப்ப இரவு நேர பயணத்தெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. சுப காரியங்கள் வரும்போது கொஞ்சம் அளவோட செலவு பண்ணுங்க. உங்களது பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். வேலையில துரோகங்கள் நடக்கும். அப்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப பேச்சை குறைத்து கொள்ள வேண்டும். நம்ம ஏதாவது பேச போக அது ஏதாவது நமக்கு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும். அப்ப இது மாதிரி அதிகமா பாதிக்கப்பட போறது மீனராசி நண்பர்கள் கடன் பிரச்சனையினால பாதிப்படைவீங்க. இல்லைன்னா குடும்ப பிரச்சனை அதிகரிக்கும், மன நிம்மதியை கெடுக்கும் இந்த சனி பெயர்ச்சி. இந்த ஏழரை சனிங்கிறது கண்டிப்பா அதனுடைய தாக்கத்தை காட்டும். அதிலிருந்து நம்ம மீள்வதற்கு தான் இந்த ஆன்மீக விஷயங்கள், விடாமுயற்சி, ஆன்மீக பயணம், தன்னம்பிக்கை, இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் இந்த ஏழரை சனியை நீங்க சரியா கடக்க முடியும். ஆனா அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நெஞ்சில தைரியமும் தொழில நேர்மையும் இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த ஏழரை சனியை நம்ம சாதாரணமா கடந்து விடலாம். அது மட்டும் இல்ல, ஆன்மீக பலத்தோடு உங்களது தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படும் போது கண்டிப்பா அந்த திட்டம் ஜெயிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பஞ்சபூதங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது இல்லாம நம்மளுடைய வாழ்க்கை ஒரு நிமிஷம் கூட நகராது. அப்ப நம்ம தொழில் இதுல ஏதாவது ஒரு சம்பந்தப்பட்ட விஷயமாகத்தான் இருக்கும். அதனால இந்த பஞ்சபூதங்களுக்கு நம்ம பரிகாரம் செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை எல்லாருமே நம்ம செய்யறது இல்ல. கோவிலுக்கு போறோம், பரிகாரங்கள் செய்யறோம், பூஜை செய்யறோம். ஆனா அந்த பஞ்சபூதத்தை நம்ம சந்தோஷப்படுத்துறதோ அல்ல அதுக்கான பரிகாரத்தை செய்யறதோ நம்ம அதிக பேர் செய்யறது இல்ல. அதனால இந்த பஞ்சபூதங்களுக்கு நீங்க பரிகாரம் செய்யணும் அப்படின்னா பஞ்சதீப எண்ணெயை பயன்படுத்துங்க கோவிலுக்கும் வீட்டுல பூஜை அறையிலையும். அது மாதிரி பஞ்சகாவிய விளக்கு இருக்கு. பஞ்சகாவிய விளக்கு அப்படின்னா பசுமாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட தயிர், மோர், பால், கோமியம், சாணம், இந்த ஐந்து பொருட்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி. அப்ப பஞ்சபூதங்களை சந்தோஷப்படுத்துற அளவுக்கு, அதனுடைய அருள் கிடைக்கிற அளவுக்கு இந்த மூன்று பொருளையும் இருக்கு. பஞ்சதீப எண்ணெய், பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி. அப்ப இதையெல்லாம் உங்களுடைய பூஜை அறையிலையும் கோவில்லையும் நீங்க பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா இந்த பஞ்சபூதங்களை சந்தோஷப்படுத்துவீங்க. பஞ்சபூதங்களுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்படி பஞ்சபூதங்களை மகிழ்ச்சிப்படுத்த அல்லது அருள் கிடைக்க தரமான பொருட்களை நம்ம பயன்படுத்தணும். அப்படி உங்களுக்கு தரமான பொருள் வேணும்னா அந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. நம்ம முன்னாடி சொல்லியிருப்போம், பயன்படுத்திக்கங்க. இந்த ஐந்து விஷயங்கள் இல்லைன்னா நம்மளுடைய தொழிலும் சரி நம்மளுடைய வாழ்க்கையும் சரி பயணிக்காது. அதனால இதனுடைய அருளும் நமக்கு தேவை. அப்ப இதை நம்ம மகிழ்ச்சிப்படுத்தணும் அப்படின்னா இதற்கான மந்திரத்தை நம்ம சொல்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பஞ்ச சக்திகளான பராசக்தி, ஆதிசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி மற்றும் ஞான சக்தி, இந்த மூர்த்திகளையும் இந்த சக்திகளையும் நம்ம மந்திரங்கள் கொண்டு கும்பிட்டோம் அப்படின்னா இந்த பஞ்சபூதங்களுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். அப்ப அதனால பிரச்சனைகள் நமக்கு தீர்வதற்கு ஒரு அற்புதமான வழிகள் கிடைக்கும். நம்முடைய அண்டம், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இந்த பஞ்சபூதங்களால தான் உருவானது. அப்ப இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு ஒரே வழி இந்த பரிகாரங்கள். அது மட்டும் இல்ல, மனிதனுக்கு பஞ்சபூதங்கள், ஐந்து குணங்கள், ஐந்து புலன்கள், ஐந்து மனித மேம்பாடுகள், இதெல்லாம் இயற்பிலேயே ஐந்துங்கிறது தொடர்புடையது. அதனால அமாவாசை முடிஞ்ச அஞ்சாம் நாள் இல்லைன்னா பௌர்ணமி முடிஞ்ச அஞ்சாம் நாள் வருவதுதான் மகா சக்தியான பஞ்சமி திதி. இந்த நாள்ல நம்ம ஐந்து முகங்கள் கொண்ட குத்து விளக்குல ஐந்து எண்ணெய்களை கலந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். ஐந்து எண்ணெய் அப்படின்னா பஞ்சதீப எண்ணெய். அது போல பஞ்சகாவிய விளக்கு, பசுமாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட தயிர், பால், ஹோமியம், சாணம், நெய், இதுல செய்யப்பட்ட பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, இதெல்லாம் நம்ம வீட்டுல வச்சு பரிகாரங்கள் செய்யும் போது இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு அருளை கொடுக்கும், நமக்கு சாதகமா செயல்பட ஆரம்பித்து விடும். அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக. அப்ப பஞ்சபூதங்களுக்கான மந்திரம் இது. நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் இந்த ஐந்து விஷயங்கள், அதாவது நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த பஞ்சபூதங்கள் இல்லாம நம்ம எந்த தொழிலும் செய்ய முடியாது. நம்ம வாழ்க்கையே இந்த பூமியில இயங்காது. அப்ப அதற்கான மந்திரம் தான் இந்த மந்திரம், ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு சாதகமாக மாறும். அதுபோல வியாபாரிகள் ஜனவரி மாசத்தெல்லாம் நல்ல வருமானத்தை பெறுவார்கள், லாபத்தை பெறுவீர்கள். உங்களுடைய வியாபாரத்தை தொடங்க வித்தியாசமான முறையில விளம்பரம் செய்வீங்க, புது புது ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும், கடைகளை பெருசா உருவாக்குவீங்க, உங்களுடைய சரக்குலாம் டக்கு டக்குன்னு வித்துக்கிட்டே இருக்கும், கடனை சரியா செலுத்துவீங்க. ஆண்டின் தொடக்கத்துல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் கூடும் வியாபாரிகளுக்கும் வேலை செய்யறவங்களுக்கும். ராசியில ராகு பயணம் செய்யறதுனால உங்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் வாங்கி கொடுக்கும். தொழில நல்ல லாபமும் இருக்கும். வெளிநாட்டு வேலை நல்லா இருக்கும் அந்த ஆரம்ப கட்டத்துல. ஆனா அந்த மே மாசத்துக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த சனியின் தாக்கம் ஆரம்பிக்கும் போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். எப்படி பார்த்தாலும் மீனராசி நண்பர்களுக்கு இந்த புத்தாண்டு ஆரம்பத்துல ரொம்ப சந்தோஷத்தை, உற்சாகத்தை, லாபத்தை கொடுத்தாலும் அடுத்தடுத்த மாதங்கள் உங்களுடைய சனியின் தாக்கம் உங்களுக்கு அதிகமா ஏற்படுது அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம். எச்சரிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா இன்னும் நீங்க உங்களுடைய இலக்கை சரியாக எட்டி பிடிக்கலாம். அதனால இவ்வளவு கஷ்டமா இருக்கு அல்லது ஏழரை சனி வந்துருச்சு, நம்முடைய இலக்கோ அல்லது நம்முடைய பயணத்துல ஏதாவது தடைகள் ஏற்படுமா அப்படின்னா இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நமக்கு இருக்கவே இருக்கான் இறைவன். யாரை வேணாலும் நம்பாம இருக்கலாம், ஆனா இறைவனை கண்டிப்பா நம்புங்க. இன்னொரு வழி இருக்கு. இந்த வழிய பல வெற்றியாளர்கள் கடைபிடிச்ச ஒரு அற்புதமான வழி. அப்ப என்ன பண்ணலாம், இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அதாவது வெற்றிக்கான மந்திரம். இந்த ஆண்டு நீங்க மிகப்பெரிய வெற்றி அடையணும், துரோகிகளிடமிருந்து தோல்விகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரம் சொல்றதெல்லாம் பெரிய வேலை இல்லை. ஆகாயத்தை வில்லா வளைக்கணும், மணலை கயிறா கட்டணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் பெரிய கஷ்டம்லாம் இல்லை. அதாவது ஒரு பூஜை அறை இல்லைன்னா ஒரு தெரு முனை, இல்லைன்னா அமைதியா இருக்கிற ஒரு இடம், காலையோ மாலையோ இரவோ எதுவாக இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாமே நம ஸ்வாக.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாமே நம ஸ்வாக. ஆனா இந்த மந்திரத்தை உதடு அசையாமல், நாக்கு உச்சரிக்காமல், மனதிற்குள் ஆழமாக, மிக மிக ஆழமாக இருபது நிமிட நேரம் தொடர்ச்சியாக இதை நீங்க சொல்லணும். உங்கள் வார்த்தை இந்த பிரபஞ்சத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய மனம் இந்த பிரபஞ்சத்தை எட்ட வேண்டும். இதனால நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போறதையும் வாழ்க்கையை மாற போறதையும் சில நாள்ல நீங்க பாப்பீங்க. அப்ப இது மாதிரியான நேரத்துல நம்ம ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபடும் போது பல பேர் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. மந்திரமா மாயமா, தன்னம்பிக்கை இல்லாத கோழைகள் இவர்கள் அப்படின்னு நம்மளை திட்டுவாங்க. அதற்கான பதிலடியை நீங்கள் கண்டிப்பா கொடுக்க வேண்டிய காலகட்டம் அது. அதற்கான பதிலடியை அந்த மந்திரம் கண்டிப்பா கொடுக்கும். அந்த மந்திரம் எப்படி தெரியுமா? ஒரு ஆத்துல எதுவுமே இல்லாம சிக்கிக்கிற ஒருத்தனுக்கு அந்த நேரத்துல ஒரு பெரிய கட்ட கட்டுச்சுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவான். அது மாதிரியான சூழ்நிலை தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா போதும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சரி, இந்த வீடியோவோட நம்ம கடைசிக்கு வந்துட்டோம். நெப்போலியன் ஒரு நாட்டை பிடிக்க போகும்போது ஆற்றை கடக்கும் போது அந்த படகுகள்லாம் கப்பல் எல்லாம் எரிச்சிருவாரு அப்படின்னு சொன்னோம். அது ஏன்னா வெற்றி பெறாமல் புறமுதுகு காட்டி நாட்டுக்கு திரும்பி ஓடிட்டா, அதாவது கூட வந்தவங்க, அதற்கான வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை ஏற்படுத்தத்தான் வீரர்களுடைய மனதுல வேற வழியே இல்லை, நம்ம இந்த போர்ல ஜெயிச்சே ஆகணும், ஒண்ணு வெற்றி இல்லைன்னா மரணம், அது மாதிரியான ஒரு மனநிலை வீரர்களுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த படகையும் கப்பலையும் நெப்போலியன் எரித்து விடுவாராம். இந்த செயல் நிச்சயம் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற வைராக்கியத்தை அந்த வீரர்களுக்கு கொடுத்ததாம். அதனால பல போர்கள்ல நெப்போலியன் ஜெயிச்சிருக்கார். இதெல்லாம் நெப்போலியன் வெற்றி ரகசியங்கள்ல ஒண்ணு. அதனால உங்களை நீங்க பூனையாக நினைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பூனை தான், சிங்கமாக நினைத்து கொண்டால் நீங்கள் சிங்கம் தான். அதாவது மனசு எவ்வளவு துணிச்சலோட இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வெற்றி உறுதி. நெப்போலியன் மட்டுமல்ல, இந்த உலகத்துல தயக்கம் சோர்வையும் தவிர்த்து துணிச்சலுடன் செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்று வெற்றியாளர்கள், கோடீஸ்வரர்கள். அதனால வரலாற்றுல அவர்கள் மாதிரி நம்மளால இடம் பிடிக்க முடியும். என் அன்பு நண்பர்களே, உங்களால் முடியும். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கும்போது நான் இந்த ஆண்டு இந்த முடிவு எடுத்துட்டேன், இதுக்கு மேல என்னுடைய வெற்றியை தான் நான் பார்ப்பேன், யாருக்காகவும் பயப்பட மாட்டேன், எந்த சூழ்நிலையிலும் சோர்வடைய மாட்டேன், தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்வேன். அப்படி ஒரு கமெண்ட்ஸை உங்கள்கிட்ட இருந்து நான் பார்க்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.